Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. இந்த நாளுக்குரிய செய்தியின் தலைப்பு பாவ அறிக்கை. வசனம் நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் வாசிக்கிறேன், கேளுங்கள். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். ஆம் பிரியமானவர்களே, தன் பாவங்களை மறைக்கக்கூடாது. மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அவைகளை தேவனிடத்தில் அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்த பிற்பாடு அந்த பாவத்தை தொடர்ந்து செய்யாமல் விட்டுவிட வேண்டும். அப்படி நாம் விட்டுவிட்டால் நாம் இரக்கம் பெற்றவர்களாய் இருப்போம். ஆண்டவர் சமூகத்திலே ஆண்டவர் மூலமாக நமக்கு இரக்கம் கிடைக்கும். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை இன்று நாளிலே தியானிப்போம். எத்தனையோ முறை நம்முடைய பாவங்களை ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்திருப்போம். ஆனால் அதன் பிறகு நாம் தொடர்ந்து பாவத்தை செய்யாமல் இருக்கிறோமா என்று யோசித்து பார்த்தால் இல்லை. ஏன் சொல்லுகிறேன் என்றால், நிறைய ஆலயங்களிலே ஆராதனையிலே பாவ அறிக்கை ஜெபம் என்று ஒன்று உண்டு. அந்த பாவ அறிக்கை ஜெபத்தை அனைவரும் சேர்ந்து ஆராதனையிலே சொல்வார்கள். அந்த பாவ அறிக்கை ஜெபத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். சர்வ வல்லமையும் மிகுந்த இரக்கம் உள்ள பிதாவே, தப்பி போன ஆடுகளைப் போல உம்முடைய வழிகளை விட்டு அலைந்து போனோம். தப்பி போன ஆடுகளைப் போல, அதாவது ஒரு மந்தையிலிருந்து தப்பி போன ஆடுகளைப் போல நாங்கள் உம்முடைய வழிகளை விட்டு அலைந்து போனோம். எங்கள் இருதயத்தின் விருப்பங்களுக்கும் யோசனைகளுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். ஆண்டவருக்கு பிரியமா நடக்கல, நம்முடைய இருதயத்தின் விருப்பத்திற்கும் யோசனைகளுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். உமது பரிசுத்த கற்பனைகளுக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம். இதெல்லாம் தெரியுது, ஆண்டவருடைய கற்பனைக்கு நம்ம விரோதமாக செய்யலாம். அப்போ தெரிஞ்சு செய்கிற பாவம் தானே. இந்த பாவ அறிக்கை ஜெபத்தை நாம் ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் ஏற்கனவே செய்த பாவங்கள் எல்லாம் தெரிந்து செய்த பாவங்கள் என்பது, செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து வந்தோம். எங்களுக்கு சுகமே இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, தேவரீர் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனிதருக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தின்படியே நிர்பாக்கியமுள்ள குற்றவாளிகளாகிய எங்களுக்கு இரங்கும். தப்பிதங்களை அறிக்கையிடுகிற எங்கள் மேல் பொறுமையாயிரும். பாவத்தின் நிமித்தம் துக்கப்படுகிற எங்களை சீர்படுத்தும். மிகவும் இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் இனி தேவ பக்தியும் நீதியும் தெளிந்த புத்தியுள்ளவர்களுமாய் நடந்து வர இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமென். இந்த ஜெபத்தை நிறைய ஆலயங்களில் வார வாரம் பாவ அறிக்கை ஜெபம் என்று சொல்லி கடைபிடிக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு அருமையான பாவ அறிக்கை ஜெபத்தை நாம் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே, நான் இந்த பாவமெல்லாம் செய்தேன், இந்த நாளிலே இந்த குற்றங்களை செய்தேன், இந்த நாளிலே பொய் பேசினேன், இந்த நாளிலே திருடு செய்தேன், இப்படி நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து ஜெபித்தால்தான் பாவ அறிக்கை செய்திருக்கிறேன் என்று அர்த்தமில்லை பிரியமானவர்களே. வார வாரம் நாம் சபையிலே சொல்லுகிறதான இந்த ஜபமும் ஒரு உண்மையான பாவ அறிக்கை ஜபம்தான். இந்த ஜபத்தையும் நாம் ஆண்டவரின் சமூகத்தில் சொல்லிவிட்டு இந்த ஜபத்தின் வாக்குத்தத்தத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆமாம், இந்த ஜபத்தை ஏனோ தானோ என்று சொல்லிவிட்டு வந்து விடுகிறோம். எவ்வளவு அருமையான பாவ அறிக்கை ஜபம். தப்பி போன ஆடுகளைப் போல உம்முடைய வழிகளை விட்டு அலைந்து போனோம். எங்கள் இருதயத்தின் விருப்பங்களுக்கும் யோசனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். உமது பரிசுத்த கற்பனைகளுக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம். அடுத்ததாக பாருங்க, செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்கிறோம் என்று சொல்கிறோம். பாவ அறிக்கை ஜெபம். செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து வந்தோம், எங்களுக்கு சுகமே இல்லை. இப்படி நம்ம சொல்லி இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் சொல்லி அறிக்கை கொடுத்துட்டு வந்துட்டா அன்னைக்கு ஃபுல்லாக சுத்தமாக இருக்குமான்னு பார்த்தா இல்லை. தொடர்ந்து ஏற்கனவே செய்த பாவங்களை செய்து இந்த பாவ அறிக்கை ஜெபத்தை நான் என்ன சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த பாவ அறிக்கை ஜெபத்தை சொல்லுகிற ஒவ்வொருவரும் ஆராதனையில் ஒரு பயபக்தியோடு சொல்லுகிறோமா? இது பாவ அறிக்கை ஜெபம் என்பதை உணர்ந்து சொல்லுகிறோமா? இதை நாம் ஏறெடுக்கும் பொழுது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை உணர்ந்து சொல்லுகிறோமா? அதை சிந்தித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. இந்த பாவ அறிக்கை ஜெபத்தை சொன்னால் மீண்டுமாய் நம்முடைய பாவங்களை தொடரக்கூடாது. அதுதான் உண்மையான கிறிஸ்துவ வாழ்க்கை, உண்மையான ஒரு பாவ அறிக்கைக்கு அர்த்தம். நாம் ஆண்டவரிடத்திலே பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிட்டால் மீண்டுமாய் அந்த பாவங்களை தொடர்ந்து செய்யக்கூடாது. ஏன் சொல்கிறேன் என்றால், யாத்திராகமம் 34:7 வசனம் பார்க்கலாம். நம்முடைய தேவன் எப்பேற்பட்ட தேவன் என்று சொன்னால் 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர் நம்முடைய தேவன். எத்தனை தலைமுறைக்கு? 1000 தலைமுறைக்கு. 1000 தலைமுறைக்கு இரக்கம் செய்கிற தேவன் நம்முடைய தேவன். இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். எத்தனை தலைமுறைக்கு? 1000 தலைமுறைக்கு. 1000 தலைமுறைக்கு நம்முடைய தேவன் நம்மேல் இரக்கத்தை காக்கிறவர். நம்முடைய அக்கிரமத்தையும் நம்முடைய மீறுதலையும் நம்முடைய பாவத்தையும் மன்னிக்கிறவர். குற்றவாளியை குற்றமற்றவனாக விடாமல் பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவர். ஆமாம், மேலே ரெண்டு லைன் பார்த்தோமானால் 1000 தலைமுறை இரக்கத்தை காக்கிறவர், அக்கிரமத்தையும் மீறுதலையும் பாவத்தையும் மன்னிக்கிறவர். ஆனால் பாவ அறிக்கையை செய்துவிட்டு அந்த பாவ அறிக்கை ஜபத்திற்கு ஒரு பயம் இல்லாமல் மீண்டுமாய் செய்த பாவங்களையே செய்து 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 கொண்டிருந்தோமானால் குற்றவாளியை குற்றமற்றவனாக விடமாட்டார். ஒரு குற்றம் செய்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய தேவன் நம்மளை குற்றமில்லாதவன் என்று சொல்லி விடமாட்டார். அந்த செய்த குற்றத்திற்கு பிதாக்கள் செய்த அக்கிரமத்தை பிள்ளைகளிடத்திலும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளிடத்திலும் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிப்பார். பிரியமானவர்களே, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நாம் ஏனோ தானமாக இந்த பாவ அறிக்கை ஜபத்தை சொல்லிவிட்டு ஏதோ ஆராதனைக்கு போனோம், பாவ அறிக்கை ஜபம் சொன்னார்கள், நாமும் எல்லோரோடும் சேர்ந்து சொன்னோம், சொல்லிவிட்டு எழுந்து வந்து விட்டோம். இதற்கு நமக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது என்று சொல்லி யோசிக்கக்கூடாது. நான் சொல்வது என்னவென்றால், அந்த ஜபத்தை செய்யும் போதே ஒரு பாவ அறிக்கை செய்கிறோம் என்கிற உணர்வே இல்லாமல் தான் அந்த ஜபத்தை நிறைய பேர் சொல்கிறார்கள். பாவ அறிக்கை ஜபத்தை, அந்த நம்முடைய பாவங்களை நாம் இப்பொழுது அறிக்கை செய்து கொண்டிருக்கிறோம், ஆண்டவர் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதை உணர்ந்து சொல்ல வேண்டும். ஒரு பயம் இருக்க வேண்டும். அதை பற்றியெல்லாம் சிந்திப்பது கிடையாது. ஏனோ சொல்கிற ஏதோ ஒன்று பாவ அறிக்கை ஜபம் என்று சொன்னார், நாமும் பாவ அறிக்கை ஜபத்தை சொன்னோம், வந்துவிட்டோம், அவ்வளவுதான். அதை பற்றி கண்டுகொள்வதில்லை. நாம் செய்த பாவங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். மூன்றாம் நான்காம் தலைமுறை மட்டும் விசாரிப்பேன் என்று வேதத்தில் சொல்லியிருக்கிறது. பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் மூன்றாம் நான்காம் தலைமுறை நாம் செய்கிற பாவங்களுக்கு, நாம் செய்கிற குற்றங்களுக்கு நம்முடைய பிள்ளைகள் தண்டிக்கப்பட வேண்டுமா? நம்முடைய சந்ததிகள் தண்டிக்கப்பட வேண்டுமா? மூன்றாம் நான்காம் தலைமுறை தண்டிக்கப்பட வேண்டுமா? யோசித்து பாருங்கள். அந்த யோசனை உங்களுக்கு வந்தால் பாவத்தை செய்ய நீங்கள் துணிய மாட்டீர்கள். பிரியமானவர்களே, சங்கீதம் 32:1-5 வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். எவனுடைய மீறுதல் மன்னிக்கப்பட்டதோ, எவனுடைய பாவம் மூடப்பட்டதோ அவன் பாக்கியவான். நம்முடைய பாவம், நம்முடைய மீறுதல் மன்னிக்கப்படணும், நம்முடைய பாவம் மூடப்படணும். திருப்ப மூடின பாவத்தை திருப்ப கிளறி எழுப்பக்கூடாது. மூடப்பட்ட பாவத்தை திருப்ப நோண்டி எடுக்கக்கூடாது. அப்பேற்பட்டவர்கள் தான் பாக்கியவான்கள். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாது இருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். நம்முடைய அக்கிரமத்தை நாம் அறிக்கை செய்து விட்டுவிட்டு பிற்பாடு அதை தொடராமல் இருந்தால் அந்த அக்கிரமத்தை ஆண்டவர் எண்ணாதிருப்பார். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ என்று சொன்னால், நாம் அறிக்கை செய்து விட்டுவிட்ட பிற்பாடு அந்த அக்கிரமங்களை நாம் செய்யக்கூடாது, தொடரக்கூடாது. அப்படி இருந்தால் அந்த அக்கிரமங்களை நம்முடைய ஆண்டவர் எண்ணி பார்க்க மாட்டார். எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ, கபடம் இருக்கக்கூடாது. பரிசுத்த ஆவியின் அபிஷேகமாக இருந்தாலும் சரி, நம்முடைய உலக பிரகாரமான ஜீவிய வாழ்க்கையிலும் சரி, கபடம் இருக்கக்கூடாது. கபடம் என்று சொன்னால் பொய், பித்தலாட்டம், ஏமாற்று வேலை, பரிசுத்த ஆவியில் நிரம்புவதை போல் ஏமாற்றுவது, அந்நிய பாஷை பேசுவது போல் நடிப்பது, இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கக்கூடாது. உண்மையாய் ஆவியில் நிரம்ப வேண்டும், உண்மையாய் அந்நிய பாஷை பேச வேண்டும், உண்மையாய் ஆண்டவருக்காக ஆவியில் நிரம்பி ஜெபிக்க வேண்டும். ஆவியில் கபடம் இல்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். பிரியமானவர்களே, நான் அடக்கி வைத்த மட்டும் நித்தம் என் கதறுதலினாலே என் எலும்புகள் உலர்ந்து போயிற்று. இரவும் பகலும் என் மேல் உம்முடைய கை பாரமாய் இருந்ததினால் என் சாரம் உஷ்ணகால வறட்சி போல வறண்டு போயிற்று. நான் என் அக்கிரமத்தை மறைக்காமல் என் பாவத்தை உமக்கு அறிவித்தேன், என் மீறுதல்களை கர்த்தருக்கு அறிக்கையிடுவேன் என்றேன். தேவரீர் என் பாவத்தின் தோஷத்தை மன்னித்தீர். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய அக்கிரமத்தை மறைக்காமல் நம்முடைய பாவத்தை ஆண்டவருக்கு அறிவித்து நாம் ஜெபிக்கும் பொழுது, மீண்டுமா அந்த பாவங்களை தொடராமல் இருக்கும் பொழுது, நம்முடைய மீறுதல்கள் கர்த்தருக்கு அறிக்கையிடும் பொழுது, தேவன் தாமே நம்முடைய பாவத்தின் தோஷத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, உணர்ந்து கொள்ள வேண்டும். செய்த பாவத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கக்கூடாது. இந்த பாவ அறிக்கை ஜெபம் என்று சொன்னால் ஆராதனை வழிபாட்டிலே செய்வது சாதாரணமான விஷயம் கிடையாது. ஆனால் அதை உணர்ந்து செய்கிறார்களா என்று பார்த்தால் அதை யாரும் உணர்வது கிடையாது. மனப்பாட வசனம் சொல்லுவது போல் சொல்லிவிட்டு வந்து விடுகிறார்கள். பாவ அறிக்கை ஜெபம் செய்தால் அந்த பாவ அறிக்கை ஜெபம் செய்தது பிற்பாடு ஒரு பாவத்தை செய்யும் போது அந்த பயம் வர வேண்டும். அதுதான் உண்மையிலே கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களுக்கு பயம். நானும் எடுத்துக்கொண்டால் 28 வருட குடிப்பழக்கம் பிரியமானவர்களே, 28 வருட குடிப்பழக்கம், 30 வருட பீடி சிகரெட் பழக்கம் எனக்கு இருந்தது. ஆனால் இப்போது எல்லாவற்றையும் விட்டுவிட்டேன். ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இப்பொழுதும் இந்த செய்தி கொடுக்கிறேன், வேதம் வாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன். இவைகளை செய்யும் பொழுது நாம் தவறி கூட பாவத்தை செய்து விடுவோமா என்ற பயம் வருகிறது பிரியமானவர்களே. இந்த பயம் ஒவ்வொருக்குள்ளும் இருக்க வேண்டும். இந்த பயம் மட்டும் இருந்தால் யாரும் செய்த பாவங்களை மீண்டுமாய் செய்ய மாட்டார்கள். இந்த செய்தியிலே நான் யாரையும் குற்றம் சொல்லி பேசுவதாய் நினைக்க வேண்டாம் பிரியமானவர்களே. என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தை சொல்லுகிறேன், நான் ரட்சிக்கப்பட்டதை சொல்லுகிறேன், என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதை சொல்லுகிறேன், நான் இப்பொழுது ஆண்டவருக்குள்ளாக இருக்கிறதை சொல்லுகிறேன் பிரியமானவர்களே. இனிமேல் என்னுடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரியமாய் தான் இருக்க வேண்டும். என்னுடைய ஆயுளை ஆண்டவர் தான் முடித்து வைக்க வேண்டும். ஆம் பிரியமானவர்களே, இன்னும் எத்தனை நாளுக்கு வைப்போ ஆண்டவருக்காக நான் வாழ்ந்து விட்டு தான் போக வேண்டும் பிரியமானவர்களே. இது உண்மை. ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ வேண்டும். ஏசாயா 55:6-7 வாசிக்கிறேன் கேளுங்கள். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை கண்டடைய தக்கத்தில் அவரை தேட வேண்டும். அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிட வேண்டும் பிரியமானவர்களே. நாம் பாவத்தை செய்து தொடர்ந்து செய்து கொண்டிருந்தோமானால், அறிக்கை செய்த பாவங்களை மீண்டுமாய் தொடர்வோமானால் ஆண்டவர் நம்மை விட்டு விலகி போய்விடுவார் பிரியமானவர்களே. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்குள்ளும் உள்ளத்திலே பயம் வர வேண்டும் பிரியமானவர்களே. ஆண்டவர் நமக்கு சமீபமாக இருக்கும் பொழுது அவரை நோக்கி கூப்பிட்டு நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்திலே அவரை தேடி அவரை பிடித்து கொள்வோம் பிரியமானவர்களே. ஆமாம், துன்மார்க்கன் தன் வழியையும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன், அவர் அவன் மேல் மனதுருகுவார். நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கை செய்து எப்பேற்பட்ட துன்மார்க்கனாக இருந்தாலும் அக்கிரமக்காரனாக இருந்தாலும் துன்மார்க்க எண்ணங்கள், அக்கிரம எண்ணங்கள், எல்லா நினைவுகளையும் சிந்தனைகளையும் விட்டு கர்த்தரிடத்தில் திரும்பும் பொழுது அவர் நம்ம மேல் மனதுருகுவார் பிரியமானவர்களே. நம்முடைய தேவனிடத்திற்கே திரும்ப கடவன், அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். மன்னிக்கிறதற்காகவே தயை பெருத்திருக்கிறார் பிரியமானவர்களே. ஆமாம், நாம் அவரிடத்திலே மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கும் பொழுது, நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்யும் பொழுது அவர் மன்னிக்கிறதற்கு தயை பெருத்திருக்கிறார். ஆனால் மன்னித்த பிறகு நாம் மீண்டுமாய் பாவத்திலே போய் விழக்கூடாது, மூடப்பட்ட பாவங்களை தோண்டக்கூடாது. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 8 முதல் 10 வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. இந்த வசனங்கள் எல்லாம் எவ்வளவு அருமையாக கொடுக்கிறது பிரியமானவர்களே. நாம் பாவத்தை செய்துவிட்டு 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 நமக்குள் பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். ஆம் பிரியமானவர்களே, அதாவது ஒரு பெற்றோர்கள் வந்து ஒரு பிள்ளையை சொல்வார்கள், சரியாக வேலைக்கு போல பெற்றோர்களை ஏமாற்றினுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், எங்களை ஏமாத்தலடா, உன்னை நீயே ஏமாற்றிக்கிற அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பிள்ளைங்களை. நிறையா வீட்டில் நடக்கும். அதாவது பெற்றோர்களுக்கு விரோதமாக, பெற்றோர்களுக்கு பிடிக்காத காரியங்களை, பெற்றோர்களுக்கு பிரியமில்லாத காரியங்களை பிள்ளைங்க செய்யும்போது எங்களை ஏமாத்துறதா நினைக்காத, உன்னை நீயே ஏமாத்திக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இது. நமக்கு பாவம் இல்லை என்று நாம் சொல்வோமானால் நம்மை நாமே ஏமாற்றி கொள்கிறோம். ஆண்டவரை ஏமாத்தலை. நமக்கு பாவம் இல்லை என்று மற்றவர்களை உடன் இருப்பவர்களை ஏமாற்றவில்லை. யாருக்கும் தெரியவில்லை, யாருக்கும் நாம் செய்வது யாருக்கும் தெரியாது, யாரும் நம்மை பார்க்கவில்லை என்று நாம் யோசித்து செய்கிற பாவத்தை ஆண்டவர் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்கிறோம் என்பதை யோசிக்க வேண்டும். நாம் பாவம் செய்யும் பொழுதெல்லாம், ஒவ்வொரு முறையும் நம்முடைய பாவங்களை செய்யும் பொழுதெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மை நாம் ஏமாற்றிக் கொள்ள வேண்டும் சொல்கிறோம். ஆண்டவரை ஏமாற்றவில்லை, நம்முடைய வீட்டில் இருப்பவர்களை ஏமாற்றவில்லை, நம்முடைய நண்பர்களை ஏமாற்றவில்லை, நம்மோடு கூட இருப்பவர்களை ஏமாற்றவில்லை. பிரியமானவர்களே, நாம் பாவ அறிக்கை செய்த பிற்பாடு நாம் பாவம் செய்கிறோம் என்று சொன்னால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். நம்மை நாம் வஞ்சித்துக் கொள்கிறோம், ஏமாற்றிக் கொள்ள இல்லை, வஞ்சிக்கிறோம். வஞ்சிப்பது என்று சொன்னால் ஒருவனுக்கு இருப்பதையும் ஏமாற்றி பிடுங்கிக் கொள்வது. ஒரு இடத்தில் இருப்பதை ஏமாற்றி பிடுங்குவது தான், அடித்து பிடுங்குவதெல்லாம் கிடையாது. ஏமாற்றி பிடுங்குவது வஞ்சிப்பது. அப்போ நாம் பாவத்தை செய்துட்டு நம்ம மேல் நாம் பாவம் இல்லை என்று நாம் சொல்வோமானால் நம்மை நாம் வஞ்சிக்கிறவர்களாக இருப்போம். சத்தியம் என்பதே நமக்குள்ள இராது, உண்மைன்றதே இருக்காது, நம்ம கிட்ட உண்மைன்றதே இருக்காது. நாம் பாவத்தை செய்து மறைக்கிறவர்கள். ஆகையினால உண்மைன்றதே சத்தியம் என்றதே நம்ம கிட்ட இருக்காது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், எந்த பாவம் எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் பரவாயில்லை, நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால், சிலுவையில் அறையப்பட்ட போது வலதுபுறம் இருந்த கள்ளனை பாருங்கள், கடைசி நேரத்தில் உயிர் போகும் நேரத்தில் ரட்சிக்கப்படுகிறான். அவன் பாவத்தை உணர்ந்து அவன் பாவத்தை அறிக்கையிடுகிறான், அவன் ரட்சிக்கப்படுகிறான். இன்றைக்கு என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, ஆஹா, நாமும் மரிக்கும் பொழுது பாவ மன்னிப்பு கேட்டுக்கலாம். நாமும் மரிக்கும் பொழுது பாவ அறிக்கை ஜெபம் செய்யலாம் என்று யோசிக்காதீர்கள். நம்முடைய மரணம் எப்பொழுது என்று யாருக்கும் தெரியாது. நாம் எப்பொழுது மரிப்போம் என்பது யாருக்கும் தெரியாது. நமக்கு கிடைக்கும் சந்தர்ப்பத்தை, ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவர் நம் அருகில் இருக்கும் பொழுது அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவரை நாம் தேடும் பொழுது தான் அவர் நமக்கு கண்டடைவார். ஆம் பிரியமானவர்களே, தேடி அவரை கண்டடைவோம். அவர் அருகில் இருக்கும் பொழுது அந்த சந்தர்ப்பத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். பிரியமானவர்களே, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் அவரை பொய்யராக்குகிறவர்களாயிருப்போம். அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. மேல வசனம் பார்த்தா 8ஆம் வசனம், நாம் பாவம் இல்லை என்று சொல்வோமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. அடுத்து 9ஆம் வசனம், நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கி அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். 10ஆம் வசனத்தை பார்த்தால், மீண்டுமாய் நாம் பாவம் செய்யவில்லை என்று சொல்வோமானால் ஆண்டவரை பொய்யராக்குகிறவராயிருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. 8ஆம் வசனத்தில் சத்தியம் நமக்குள் இராது. 10ஆம் வசனத்தில் ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள் இராது. ஆம் பிரியமானவர்களே, இதெல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். பாவ அறிக்கை செய்துவிட்டு மீண்டுமா பாவங்களை தொடர்ந்து செய்யக்கூடாது. எந்த பழக்கமாக இருந்தாலும் எந்த பாவமாக இருந்தாலும் அவரிடத்திலே அறிக்கை இடுங்கள். உங்களால் விட முடியவில்லை என்று சொன்னால் பரவாயில்லை. விட முடியாத 28 வருடமாய் விட முடியாத குடிப்பழக்கத்தை தான் இன்று நான் விட்டு விட்டு இதை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். 30 வருடமாய் விட முடியாமல் தவித்துக் கொண்டிருந்த புகைப்பழக்கத்தை தான் விட்டு விட்டு இன்று நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அடுத்து சங்கீதம் 51:1-5 வரை வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். இது ஒரு ஜெபம் பிரியமானவர்களே. இந்த ஜெபத்தை கண்டிப்பாய் நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொருவரும் பாவங்களை நாம் அறிக்கையிடும்போது பாவ அறிக்கை ஜெபத்தை செய்யலாம். அதோடு கூட இந்த 5 வசனங்களை வாசியுங்கள் பிரியமானவர்களே. அருமையான வசனங்கள். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நம்மை ஆண்டவருக்கு ஒப்புவிக்கிறதான ஒரு ஜெபம். தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும். ஆமாம், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமறை என்னை சுத்திகரியும். எவ்வளவு உருக்கமான ஒரு பாவ அறிக்கை ஜெபம் இது. என் மீறுதல்களை நான் அறிந்திருக்கிறேன், என் பாவம் எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிற்கிறது. தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்து, ஆமாம், நாம் பாவத்தை பிசாசுக்கு விரோதமாகவோ பெற்றோருக்கு விரோதமாகவோ மற்றவர்களுக்கு விரோதமாகவோ செய்வதில்லை பிரியமானவர்களே. பிசாசுக்கு பிடித்தமாக தான் நாம் பாவத்தை செய்கிறோம். அது நாம் பாவம் செய்வதை தான் எப்பொழுது நாம் பாவிகளாக இருப்போம் என்று பிசாசானவன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறான். நாம் பாவம் செய்வது தேவரீர் ஒருவருக்கே விரோதமாக நான் பாவம் செய்தேன். நாம் செய்கிற பாவமெல்லாம் யாருக்கு விரோதமாக செய்கிறோம்? பிதாவாகிய தேவனுக்கு விரோதமாய் நாம் பாவம் செய்கிறோம். பிரியமானவர்களே, உமது கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக பொல்லாங்கானதை நடப்பித்தேன். யாருக்கும் தெரியவில்லை, நாம் மறைவாய் செய்கிறோம் என்று யோசிக்கிறோம். ஆனால் இல்லை, ஆண்டவருடைய கண்களுக்கு முன்பாக நாம் பொல்லாங்கானதை நடப்பித்துக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, நீர் பேசும்போது உம்முடைய நீதி விளங்கவும், நீர் நியாயம் தீர்க்கும் பொழுது உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் இதை அறிக்கை இடுகிறேன். அப்படி என்றால் நாம் பாவத்தை அறிக்கை செய்த பிற்பாடு பாவத்தை தொடர்ந்து செய்யாமல் இருந்தால் அவர் பேசும்பொழுது அவருடைய நீதி நமக்காய் விளங்கும். அவர் நியாயம் தீர்க்கும் பொழுது அவருடைய பரிசுத்தம் நமக்காய் விளங்கும். நாம் மீண்டும் அந்த பாவத்தை செய்தால் அவருடைய நீதி நம்மேல் எப்படி விளங்கும்? அவருடைய நியாய தீர்ப்பு நமக்கு விரோதமாய் அல்லவா இருக்கும். யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. உம்முடைய பரிசுத்தம் விளங்கவும் என்று சொல்லப்படுகிறது. நாம் திரும்ப மறுபடியும் பாவம் செய்தால் அவருடைய பரிசுத்தம் எப்படி நம்மேல் விளங்கும்? நாம் நியாய தீர்ப்பில் தண்டிக்கப்படுகிறவர்களாக இருப்போம். அடுத்த வசனம், 5ஆம் வசனம், இதோ நான் துர்குணத்தில் உருவானேன், என் தாய் என்னை பாவத்தில் கர்ப்பம் தரித்தாள். நாம் உருவாவதே துர்குணத்தில் தான் உருவாகிறோம். நம்முடைய தாய் நம்மை பாவத்தில் தான் கர்ப்பம் தரிக்கிறார். நாம் பிறக்கும் பொழுது பாவியாய்த்தான் பிறக்கிறோம். ஆனால் வளர்ந்த பிற்பாடு அனைத்தையும் எல்லா பாவங்களையும் ஆண்டவரிடத்தில் ஒப்புவித்து விட்டு ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும். பிரியமானவர்களே, காலம் இது கடைசி காலம். 2 கொரிந்தியர் 5:10 வாசிக்கிறேன், கேளுங்கள். ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் அனைவரும் கிறிஸ்துவின் நியாயத்தீர்ப்பு நாளிலே அவருடைய நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும். அப்பொழுது நாம் செய்த நன்மைக்கு தக்க பலனை நமக்கு தருவார், நாம் செய்த தீமைக்கு தக்க பலனை நமக்கு தருவார். வெளிப்படுத்தின விசேஷம் 20:12. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள். யோவானுக்கு வெளிப்பாடு கிடைக்குது பாருங்க, எவ்வளவு அருமையான வெளிப்பாடு. மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகமும் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைந்தார்கள். நாம் எந்த தீர்ப்படைவோம் என்று சற்று யோசித்து பாருங்கள் பிரியமானவர்களே. ஜீவ புஸ்தகம் திறக்கப்படும். ஜீவ புஸ்தகம் திறக்கப்படும் பொழுது நம்முடைய பெயர்களும் அதில் இருக்கும். நம்முடைய பெயரை வாசிக்கும் பொழுது நாம் எந்த கிரியைகளுக்கு தக்கதாக நியாய தீர்ப்படைகிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. எல்லாவற்றையும் அறிக்கை செய்வோம், எல்லாவற்றையும் விட்டு விடுவோம். ஆண்டவருக்காய் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்வோம் பிரியமானவர்களே. உங்களுக்கு விருப்பமாயிருந்தால் நீங்கள் எந்த சபையை சார்ந்தவர்களாய் இருந்தாலும் பரவாயில்லை, இப்பொழுது சொல்லுகிறதான இந்த பாவ அறிக்கை ஜெபத்தை என்னோடு கூட தயவு கூர்ந்து சொல்வீர்களானால் உங்களுக்கு நலமாக இருக்கும். பிரியமானவர்களே, இந்த பாவ அறிக்கை ஜெபத்தை சொல்லி மீண்டுமா இந்த பாவங்களை தொடர்ந்து செய்யாதபடிக்கு அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள், ரட்சிக்கப்படுங்கள். நியாய தீர்ப்பின் நாளிலே ஆக்கினைக்கு தப்பித்துக் கொள்ளுங்கள். பிரியமானவர்களே, நீங்கள் எந்த சபையாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்களுக்கு ஆண்டவர் மேல் பிரியம் இருந்தால் ஆண்டவர் நியாய தீர்ப்பின் நாளிலே தேவனுடைய ராஜ்யத்திலே சபை முக்கியப்படாது. பிரியமானவர்களே, நீங்கள் எந்த சபையை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி தேர்ந்தெடுக்க மாட்டார். நீங்கள் பாவம் இல்லாமல் இருக்கிறீர்களா, நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களா, நீங்கள் ஆண்டவருக்கு பிரியமாய் நடந்தீர்களா என்று தான் பார்ப்பாரே ஒழிய நீங்கள் எந்த சபையை சேர்ந்தவர்கள் என்று சொல்லி பார்க்க மாட்டார்கள். பிரியமானவர்களே, ஆகையினாலே சொல்கிறேன், இது பாவ அறிக்கை ஜெபம் அனைவருக்கும் பொதுவானது. நீங்கள் பாவம் செய்கிறோம் என்பதை உணர்ந்தீர்களானால், ரட்சிக்கப்பட வேண்டும் என்று விரும்புவீர்களானால் சபையை பார்க்காதீர்கள். இந்த பாவ அறிக்கை ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்கள். பிரியமானவர்களே, பாவ அறிக்கை ஜெபத்தை செய்து ரட்சிக்கப்படுங்கள். வாசிக்கிறேன், என்னோடு கூட சேர்ந்து சொல்லுங்கள். சர்வ வல்லமையும் மிகுந்த இரக்கமுள்ள பிதாவே, தப்பி போன ஆடுகளைப் போல உம்முடைய வழிகளை விட்டு அலைந்து போனோம். எங்கள் இருதயத்தின் யோசனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். உமது பரிசுத்த கற்பனைகளுக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம். செய்யத்தக்கவைகளை செய்யாமல் செய்யத்தகாதவைகளை செய்து வந்தோம். எங்களுக்கு சுகமே இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, தேவரீர் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனிதருக்கு அருளி செய்த வாக்குத்தத்தங்களின் படியே நிர்பாக்கியமுள்ள குற்றவாளிகளாகிய எங்களுக்கு இரங்கும். தப்பிதங்களை அறிக்கையிடுகிற எங்கள் மேல் பொறுமையாயிரும். பாவத்தின் நிமித்தம் துக்கப்படுகிற எங்களை சீர்படுத்தும். மிகவும் இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகும்படி நாங்கள் இனி தேவ பக்தியும் நீதியும் தெளிந்த புத்தியும் உள்ளவர்களாக நடந்து வர இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமென், ஆமென். ஆம் பிரியமானவர்களே, அருமையாய் ஒரு பாவ அறிக்கை ஜெபத்தை நாம் சொல்லியிருக்கிறோம். ஆண்டவர் இதை கேட்டிருக்கிறார். மீண்டுமாய் பாவத்தை செய்யாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். 3ஆம் 4ஆம் தலைமுறை வரை நம்மை விசாரிக்கிறவராயிருக்கிறார். தேவன் 1000 தலைமுறைக்கு இரக்கத்தை காட்டுகிறவர். ஆனால் நம் செய்த பாவங்களுக்கு 3 4 தலைமுறை வரைக்கும் விசாரிப்பார். பிரியமானவர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பயத்தோடு கூட இந்த ஜெபத்தை செய்யுங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதித்து ரட்சிப்புகளாக நடத்தி இரண்டாம் வருகையிலே அவர் உங்களை ஒவ்வொருவரையும் அவரோடு கூட சேர்த்துக் கொள்வாராக. நித்திய ஜீவனை உங்களுக்கு கொடுப்பாராக. கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென், ஆமென்.